எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆயுள் தோஷத்திற்கு பரிகாரம் இருக்கிறதாந்த தலைப்பு. ஆனால் அதுக்கு முன்னால் ஆயுள் தோஷம்னா என்ன, அது வந்து ஜோதிட ரீதியாக எப்படியெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்றதையும், அதுக்கு ப பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும், அதுக்கு வழிபாடு செய்கிற கோவில்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் முழுமையாக பாருங்கள், எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒருத்தருடைய ஜாதகத்தை காமிச்சோம்னா அவங்களுக்கு ஆயுள் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பரிகாரம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஆயுள் தோஷம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது இளமையிலே இறக்கிறது அந்த மாதிரி இருப்போம். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு முன்னாலே இறந்துடுவாங்க சில பேர். அப்புறம் இல்லைன்னா நோய் வா நோய் வாய்ப்பட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால எதுவுமே தன்னுடைய வேலையே செஞ்சுக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு வர அளவுக்கு இருக்க தோஷம், அதுதான் ஆயுள் தோஷம்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆயுள்காரகனாகிய சனி பகவான் தாங்க ஆயுள்காரகன் சொல்கிறது. ஆயுள் ஸ்தானம் என்னும் எட்டாம் இடத்துல வந்து சூரியனோட சேர்ந்து இருந்தாலும், அப்புறம் லக்னாதிபதியும் வலிமை இல்லாமல் இருந்தாலும் அந்த ஜாதகர் வந்து தன்னோட இளமை பருவத்திலே ஆயுள் தோஷத்துக்கு கண்டத்துக்கு வந்து ஈடுபடுவார்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஆயுள் தோஷம்னு சொல்கிறதுங்க. வேறு எந்தெந்த வகையிலாம் ஆயுள் தோஷம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்குண்டான பரிகாரம், வழிபட வேண்டிய கோயில், இதெல்லாமும் பார்க்கலாம். பாதிப்புகள்னால் எப்படி எப்படியெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் ராகுவும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தாலும் அந்த டைமில் வந்து லக்னாதிபதியும் வலு இழந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஆயுள் தோஷம் இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல் வந்துங்க சூரியன் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இருக்கும் பட்சத்துலையும் லக்னாதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி வலு இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஆயுள் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். ராகு செவ்வாய் இருக்கு இல்லைங்களா, அதுங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்தாலும் வலு இழந்து இருந்தாலும் அல்லது தனிச்சு இருந்தாங்கன்னா கூட எட்டாம் இடத்துல அவங்களுக்கும் தோஷம் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் வந்து சூரியன் செவ்வாய் சனி ராகு போன்ற கிரகங்கள் ஏதேனும் ஒன்று வந்து தனித்து எதோடையும் சேராமல் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஆயுள் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எல்லாரும் ராகு கேது எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க அப்படியே ரெண்டு எட்டில் இருக்கவங்களாம் இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பயப்பட வேணாம். வேறு வகையிலையும் ஆயுள் தோஷம் ஆயுள் வந்து கணிக்கிறது உண்டு. நீங்கள் வலு லக்னாதிபதி வலுவாக இருந்தால் ப பயப்பட வேண்டியது இல்லைங்க.
இதை மட்டும் வச்சு ஆயுள் தோஷத்தை வந்து நம்ம தீர்மானிச்சிடுறதில்ல. குரு பார்வை இருந்தால் அவங்களுக்கு கண்டத்துலேருந்து தப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால வந்து அதுக்கு பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? எல்லாருக்குமே ஆயுள் தோஷம் இருந்தால் கூட அவங்க எல்லாருக்குமே க அந்த கண்டத்தினால பாதிப்பு வந்து ரொம்ப கஷ்டப்படுறதில்ல. நீங்கள் வந்து குரு பார்வை இருக்கவங்கெல்லாம் அவங்களுக்கு ஓர சரியாக போயிடும். அவங்கெல்லாம் பரிகாரம் செஞ்சுக்கலாம். அவங்க என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆயுள் தோஷம் இருப்பாங்கன்னா மிருத்யுஞ்சய மந்திரம்னு சொல்லிட்டு அதை வந்து தினமும் நூற்றி எட்டு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் படித்து வந்தால் கூட ஆயுள் நாட்கள் வந்து நீட்டிக்குங்க. அப்புறம் அது வந்து ஐதீகமாக சொல்கிறது தான். அதனால் எல்லாருமே அதை கடைப்பிடிக்கலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள். ஆயுள் தோஷம் இருக்கவங்கெல்லாம் வந்து மிருத்யுஞ்சய ஹோமம் செஞ்சுக்குவாங்க. அதனால் ஆயுள் கூடும் அப்படின்னு சொல்லி கருட புராணத்தில் கூட கூறப்பட்டிருக்குதுங்க. பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு வந்து செஞ்சிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து தோஷத்துலேருந்து மீண்டு வரலாம். அதே போல் வந்து பிரதோஷ வேளையில் வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்துட்டு வரலாங்க. அப்புறம் வந்து என்னென்னா ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். விஷ்ணு சகஸ்ரநாமமும் லலிதா சகஸ்ரநாமமும் படிச்சுட்டே இருக்கலாம். அப்படி படிக்க தெரியாதவங்க, பாராயணம் செய்ய தெரியாதவங்க அந்த ஒலி நாடால் ஒலிக்க செய்து அதை கேட்டுகிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு நல்லதே ப நடக்குங்க. எல்லாத்த விடவுங்க ஆயுள் தோஷம் இருக்குது, கண்டை இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிடக்காரங்க சொன்னாங்கன்னா விடாது வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டே வாங்களேன். ஒரு தீபம் ஏற்றி தோஷமெல்லாம் பட்டு போயிடும், உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். அப்புறம் வந்து மாதம் ஒரு தடவை அமாவாசை நாள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்களேன். நீங்கள் மிக கஷ்டத்துலேருந்து மீண்டு வரலாம். வழிபட வேண்டிய கோயில்லாம் என்னென்ன பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை அருகில் உள்ள திருக்கடையூர் இருக்கு இல்லைங்களா, அதில் வீட்டிற்கும் அமிர்த கடேஸ்வரரும் அபிராமி அம்மனையும் வழிபட வழிபட வந்து என்னங்க நீடூழி வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அதே போல் வந்து ஜாதகத்தில் வந்து ஆயுள் ரீதியாக ஆயுள் தோஷம் உள்ளவர்கள் வந்து இங்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு நல்ல சிறப்பாக இருப்பாங்க. இன்னொன்று வந்து எல்லாத்துக்கும் தெரியாதது என்னென்னா, மூன்றாம் பிறையில் போய் சந்திரனை பார்த்து வந்துங்க ஆயுள் தோஷம் நீங்கள் வந்து நம்ம வழிபடணும், அவங்கக்கிட்ட வேண்டிக்கணும். மூன்றாம் பிறையில் சந்திரனை பார்க்க பார்த்து நம்ம வேண்டிக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து விடாது ஜபிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா ஆயுள் தோஷம் நீங்கி ஆயுள் வந்து வளருங்க. ஆயுள் வந்து வளரும்னு சொன்னால் ஆயுள் வந்து விருத்தியாகும்னு அர்த்தங்க. அதனால வந்து எல்லோரும் இதெல்லாம் பயன்படணும்னு தானே நம்ம இந்த பதிவெல்லாம் சொல்கிறோம். அடுத்த பதிவில் வந்து ஆயுள் தீர்க்க ஆயுஸ்னா வந்து தோஷம்லாம் இல்லாதவங்களாம் எப்படி வந்து நம்மளுடைய ஆயுள் வந்து பலமாக இருக்கிறதுக்கு எந்த வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.